சோ இன்னைக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டியா?
முடிச்சிட்டேம்மா.
இன்னைக்கு என்ன உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க போல் ஸ்கூல் விட்ட உடனே. எப்பவும் லேட்டாக தானே வருவாங்க, என்ன விஷயம்?
ஆமாம்மா, நான் ஸ்னோ வேர்ல்ட் போனேன்ல, அங்கே வாங்கின பொம்மையை காட்டுறதுக்காக தான், பைக்கை காட்டுறதுக்காக வர சொன்னேன்.
சரி சரி, அந்த பசங்களுக்கும் காட்டி ஆசையை காட்டிட்டியா? இப்போ அவங்க போய் வீட்டில் அடம் பிடிச்சாங்கன்னா எல்லாம் அடிவை தான் வாங்குவாங்க.
அடம் பிடிக்க மாட்டாங்கம்மா, நல்ல பசங்க.
அடம் பண்ணலைன்னா சரிதான். வாடா ராமு, வந்துட்டு அவன் கூட விளையாடிட்டு அப்படியே ஓடிடுறேன். இந்த ஆண்டியை பார்க்கணுன்னு உனக்கு ஆசையே இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை ஆண்டி, நீங்கள் தான் என்னோட ஃபேவரட் ஆச்சே, உங்களை பார்க்காம இருப்பேனா? நான் வரேன்னா விளையாடிட்டு லேட் ஆகிடுது, குடுக்குடுன்னு ஓடி போயிடுறேன்.
சரி சரி, நல்லா படிக்கிறியா? ஸ்கூல்லாம் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கா ஆண்டி. நாங்கள் போய் விளையாடிட்டு
இல்லடா, ரொம்ப நாள் கழிச்சு நான் ராமுவை பார்த்துருக்கேன். கொஞ்சம் ஏதாவது ஸ்நாக்ஸ் தரேன், சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் விளையாடு.
சீக்கிரம் கொண்டு வா. ஆண்டியோட ஸ்நாக்ஸா என்னோட ஃபேவரட் ஆச்சே, நான் வெயிட் பண்ணுறேன்.
இந்தாங்க ராமு சோமு, நான் உங்களுக்காக ஆசையாக செஞ்சது, சாப்பிடுங்க. எப்படி சாப்பிட்டு இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
Wow, French fry மா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். தாங்க தாங்க.
ரெண்டு பேரும் ஒழுங்காக ஷேர் பண்ணிக்கணும்.
கண்டிப்பா. சூப்பரா இருக்கா? ஆமாம்மா, ரொம்ப நல்லா இருக்கு.
சரி சரி, சாப்பிடுங்க.
Thank you aunty, நான் இனிமேல் டெய்லி ஸ்நாக்ஸ்க்காகவே வருவேன்.
ஆ ராமு, வந்தால் உனக்காக என்ன பிடிக்குமோ அதை நான் கண்டிப்பாக செஞ்சு தருவேன். நீயும் சோமுவும் எனக்கு ஒன்று தானே?
சரிம்மா, நாங்க போய் விளையாடிட்டு.
சரி சரி, சீக்கிரமாக விளையாடிட்டு வாங்க. மழை வர மாதிரி இருக்குது, மழை வர்றதுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். சரியா ராமு? உனக்கும் தான்.
Okay aunty, thank you. French fries சூப்பராக இருந்துச்சு. நம்ம வந்துட்டோம், ஆனா மத்தவங்களெல்லாம் இன்னும் காணோம். வீடு வந்துடுவாங்க, அவங்களும் ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றாங்க போல. அவங்க வீட்டு வந்துட்டாங்க நம்ம சோனா. ஹாய் ராமு, ஹாய் சோமு. வா சோனா வா. முன்னாடி வந்திருந்தா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்டுக்கலாமா? இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே, எனக்கு தான். காலியாகி ரொம்ப நேரம் ஆச்சு. காலி பண்ணிட்டியா? ஆமாம்பா, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம். எனக்கு இப்போவே வேணும், இல்லைன்னா நான் வீட்டுக்கு போயிடுவேன். எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் தான், இல்லைன்னா நான் ஓடி போயிடுவேன்.
என்ன சத்தம் அங்கே?
ஆண்டி எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் சோனா, நீ எப்படி இருக்க?
இருக்கேன் ஆண்டி.
ஆமாம், என்ன சத்தம் இங்கே?
ஆண்டி, என்னை விட்டு ராமுவும் சோமுவும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சாப்பிட்ருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? செஞ்சு கொடுத்ததே எங்க அம்மா தான், அதை போய் அவங்க கிட்டே சொல்றாங்க பாரு.
நான் தாம்மா செஞ்சேன், உங்களுக்கு தராமல் இருப்பேன்னா உங்களுக்கும் இருக்கு, இரு கொண்டு வரேன். ஆ, நம்ம மோனாவும் வந்தாச்சு. இரு, உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்தே எடுத்துகிட்டு வரேன்.
ஆண்டி என்ன எடுத்துட்டு வர போறீங்க?
அது சஸ்பென்ஸாக எடுத்துகிட்டு வரேன், வா. இந்தாங்க, நாலு பேரும் ஒத்துமையாக சாப்பிடுங்க, நிறையவே எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஏய், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? ஜாலி ஜாலி ஜாலி. ஆமா ஆண்டி, சூப்பரா இருக்கு பார்க்கவே. நாங்க இன்னைக்கு என்ஜாய் பண்ண போறோம்.
எல்லாம் சாப்பிடுங்க பசங்களா, சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஜாலியாக விளையாடு.
சூப்பர்மா, மறுபடியும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா? தாங்க தாங்க.